ஹலோ வீவர்ஸ், கும்பராசி நேயர்களுக்கு பன்னிரண்டு வருடத்திற்கு பிறகு இந்த வைகாசி மாதத்துல குரு ஆதித்ய யோகமானது உருவாக போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் மற்றும் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாகத்தான் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான அதிரடியான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு திருப்பங்களானது ஆல்ரெடி ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கின்ற கும்பராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரிங்க, நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் கும்பராசி நேயர்களுக்கு வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களான இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட இருபத்தைந்து நாட்கள் முழுவதும் கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் இனி ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வைகாசி மாதத்துல ரிஷப ராசியில ஆல்ரெடி குருவுடைய சஞ்சாரமானது இருக்கின்ற வேளையில இந்த வைகாசி மாதத்துல சூரியனுடைய பெயர்ச்சியும் ரிஷப ராசியில அமரப்போகிறது. சோ ஒரே ராசியில இரண்டு கிரகங்களான சூரியன் மற்றும் குருவுடைய சேர்க்கையானது சேர்ந்து குரு ஆதித்ய யோகமானது நமக்கு உருவாக போகிறது. அது மட்டும் இல்லாம பல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள்ல இது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கணிக்கப்பட்டு இருக்கு. கும்பராசி அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் காரகனான சனி, தைரிய காரகனான செவ்வாயின் அம்சத்துல பிறந்த நீங்க உழைப்பால உயரக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப பலன்களை வழங்கக்கூடிய மாதமாக அமைய போகிறது. உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சனி மூன்று, ஏழு மற்றும் பத்தாம் இடங்களை பார்ப்பதால உங்களுடைய தைரியத்துல குறைபாடு, வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, நட்புக்குள் சங்கடம், தொழில்ல முன்னேற்றம் இல்லாத நிலை என்று சங்கடங்களை நீங்க சந்தித்து வரக்கூடிய நிலையில நாலுல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால தொழில முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையிலையும் வருமானமானது கணிசமான முயறல அதாவது கணிசமான முறையில உயரக்கூடிய வகையிலையும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வேலை தேடி வந்தவர்களுடைய முயற்சிகள் நிறைவேறும். மாதத்துடைய பிற்பகுதியில செவ்வாய் மூன்றுல ஆட்சியாக சஞ்சரிப்பதால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகுங்க. தடைப்பட்ட செயல்கள் நடந்து முடியும். அரசியல்வாதிகள் இந்த காலகட்டத்துல தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதால் விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வாக்குஸ்தானத்துல ராகு சஞ்சரித்தால் வார்த்தைகள்ல கவனமாக இருக்கணுங்க. வரவு செலவுகள்ல எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் தங்களது உடல் நிலையில கவனம் செலுத்துவதும் ரொம்ப ரொம்ப அவசியமாகும். விவசாயிகளுக்கு உழைப்பானது அதிகரிக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் மேற்கல்வி முயற்சிகள்ல கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பெறலாங்க. இல்லை என்றால் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. ஆனால் அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு மற்றும் ஜூன் மாதத்தில் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபாடு செய்துட்டு வர தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. முடிஞ்சளவுக்கு ஹனுமன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வெற்றிலை மாலை சாற்றி நெய் சாற்றி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அத்தனை விதமான நன்மைகளும் உடனடியாக உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே நடக்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். ஸோ சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபாடு செய்துக்கோங்க. நல்லதானது அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு யோக காரகனான ராகு, ஆயுள் காரகனான சனியுடைய அம்சத்துல பிறந்த நீங்க உழைப்பால் முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்வீர்கள். வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது ஒவ்வொரு செயலிலுமே நீங்க கவனமாக இருக்க வேண்டுங்க. ஏன்னா நட்சத்திரநாதன் ராகு குடும்பஸ்தானத்திலையும் ராசிநாதன் ஜென்மத்திலையும் எட்டுல கேதுவும் சஞ்சரிப்பதால தொழில் வியாபாரம் என எல்லாவற்றிலுமே இழுபறியானது இருக்குங்க. ஸோ முதலீடுகள் தேக்கமடையலாம். பணியாளர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் என்றாலுமே நாலுல சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வை எட்டாம் இடத்திலையும் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால உடல் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. கடந்த காலத்துல உடல் ஆரோக்கிய ரீதியாக சில சிரமங்களை சந்தித்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்போது அந்த ஒரு பாதிப்புகள் அனைத்துமே நீங்க போகிறது. மறைந்த செல்வாக்கு மீண்டும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. பெண்களுக்கு மாங்கல்ய பலமானது உண்டாகும். பத்தாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். வருமானமானது உயரும். புதிய தொழில் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பானது உண்டாகும். மாதத்துடைய பிற்பகுதியில செவ்வாய் மூணுல இருப்பதால முயற்சிகள் வெற்றியாகும். நெருக்கடிகள் நீங்கும். உத்தியோகத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடும். பெண்கள் நிதானமாக செயல்படுவது அவசியங்க. குடும்ப நலன்ல கூடுதலாக அக்கறை செலுத்துவதுடன் உங்களுடைய உடல் நிலையிலையும் வாழ்க்கை துணையுடைய உடல் நிலையிலையும் கவனம் செலுத்திட்டு வாங்க. அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அப்போதுதான் நீங்க நினைச்ச சில விஷயங்களை நடத்தி கொள்ளலாம். விவசாயிகளுக்கு மாதத்துடைய பிற்பகுதி யோகமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக போகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தா மே இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஜூன் மாதத்துல நாலு, எட்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க காளி காம்பாலை மனதுல நினைத்து வழிபாடு செய்துட்டு வர சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். கும்பராசி புரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு தன காரகனான குரு, ஆயுள் காரகனான சனி பகவானுடைய அம்சத்துல பிறந்த நீங்க நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமையுடன் இருப்பீர்கள். இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது உங்களுடைய நட்சத்திரநாதன் நாலுல சஞ்சரித்து ராசிக்கு அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களை பார்ப்பதால இதுவரையில இருந்து வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்குங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். உடல் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. விரயங்கள் கட்டுப்படும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். மாதத்துடைய பிற்பகுதியில செவ்வாய் மூணுல ஆட்சி பெறுவதால முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். உழைப்பின் மீது அக்கறை உண்டாகும். பொருளாதாரம் உயரும். அதே நேரத்துல ஜென்மஸ்தானத்துல சனியும் வாக்குஸ்தானத்துல ராகுவும் சஞ்சரிப்பதை மனதுல கொண்டு செயல்படுவதால சங்கடங்கள் இல்லாமல் போகும். புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பலமுறை யோசிப்பது நல்லதாக இருக்கக்கூடும். வியாபாரம் தொழிலில் இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்துவதால லாபமானது அதிகரிக்கும். உத்தியோகம் வேலைகளில் விழிப்புணர்வு தேவை. பெண்கள் நிதானமாக செயல்படுவதால நன்மைகளானது உண்டாகுங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகள் இல்லாமல் போகலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பானது வந்து சேரும். விவசாயிகள் சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவதால நிச்சயமாக உங்களுக்கு லாபமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. மேலும் படிக்கக்கூடிய கும்பராசி மாணவர்கள் மேற்படிப்பிற்காக கூடுதல் முயற்சி மேற்கொள்வது அவசியமாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. பொதுவாக சொல்லணும்னா கும்பராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாக இருந்து கொண்டு இருந்த சில பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரப்போகிறது. இருந்தாலுமே சிலது புதிதாக செய்யும் போது, புதிதாக தொழில் தொடங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது ஏற்பட போவது கிடையாதுங்க.
எனவே தான் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி, முப்பதாம் தேதி, ஜூன் மாதத்தில் மூன்றாம் தேதி, எட்டாம் தேதி மற்றும் பன்னிரெண்டாம் தேதி. மேலும் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்து கொண்டால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியையும் லாபத்தையும் பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாங்க. கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு வைகாசி மாதம் சிறப்பான மாதமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனுடைய ஆசையால நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.